ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், இந்த புகார் கொடுத்த பெண்மணி பற்றிய விவரங்கள் வந்து சமூக ஊடகங்கள்ல ஒரு பெரிய செய்தியாக, பரபரப்பான செய்தியாக ஓடிட்டு இருக்குது. அவங்க யாரு, எப்படிப்பட்டவர், அவர் என்னென்ன மோசடிகள் செய்தார், யார் யாரை ஆதரித்தார், யார் பெயரை சொல்லி ஆதரித்தார் அப்படின்னு எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க புதிய கதைகளை. புதிய கதைகளா புதிய உண்மைகளா அது என்னங்கிறது இன்னைக்கு தேதியில தெரியாது. Facebookல அவங்க போட்டிருக்கக்கூடிய போஸ்ட்னு எடுத்து போட்டிருக்கிறது வந்து ஃபேக்டாக இருக்கலாம். அதை தாண்டி அவங்க யாரா இருந்தா என்ன அப்படிங்கிற கேள்வி வந்து இன்னொன்னு இருக்கு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அவங்க எந்த கட்சிக்கு ஆதரவாளர் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் கவலை இல்லை. இப்ப முதல்வர் வந்து தன்னுடைய கட்சியின் ஆதரவாளர்னு ஒருத்தரை பத்தி அசம்பிளியில் வந்து அனௌன்ஸ் பண்ணார். அவர் எங்களுடைய கட்சியுடைய ஆதரவாளர்னு. அவர் மேலதான் வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டு சீரியஸா வழக்கு நடத்தி தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. அதனால ஒருத்தங்க எந்த கட்சியில் இருக்காங்கிறது பெருசு இல்லை, என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இவங்களை பொறுத்த மட்டும் இன்னைக்கு வர்ற எல்லா விஷயங்கள்லையும் ஒன்னே ஒன்றை மட்டும்தான் நான் வந்து ரெலவெண்ட்டாக நினைக்கிறேன். அவங்க மேலே இதுக்கு முன்னாடி மோசடி பதிவு செஞ்சா ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் அது ஃபாலோ அப் ஆகலை. அப்போ அதை வந்து நிச்சயமா வந்து இதனால வந்து அந்த வழக்கு வந்து இப்போ ஃபாலோ அப் ஆகும், சூடு பிடிக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மற்றபடி ஒவ்வொரு விதமும் அவங்க சிவகங்கையில் வந்து ஒரு கலெக்டர் அம்மா இருந்தாங்க. அவங்க வந்து இவங்க அவங்க அப்பா டிஆர்ஓவாக இருந்தார், இந்த அம்மாவுடைய அப்பா டிஆர்ஓ இருந்தார். அதனால அவங்களுக்கு பழக்கம். சரி, பழக்கம் இருந்தால் அதனால என்னங்க, ஒன்று அந்த கலெக்டர் அம்மா வந்து இந்த அம்மா சொல்றதை கேட்டு என்ன வேணாலும் நடவடிக்கை இருக்குன்னு சொல்ல போறாங்களா? அப்படி யாரும் சொல்ல போறது இல்லை. இன்னும் சொல்ல போனா எங்களுக்கு வந்து கலெக்டருக்கு வந்து என்ன சொல்லி வைக்கிறாங்க, you should have connectivity with everybody, different political parties, different walks of life, எல்லாரும் கூட எங்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்கணும். அந்த கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால அவங்க ஏதாவது தப்பான காரியம் சொன்னா நாங்கள் செய்ய போறோமா? அப்படி இல்லை. இவர் ஏடிஜிபி வந்து டிஎஸ்பிட்ட வந்து பேசினாரு. ஒரு ஏடிஜிபி வந்து டிஎஸ்பி இல்லை, இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ்ட்டு கூட எமர்ஜென்சிக்கு வந்து பேசுவாங்க, எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது என்ன பேசினாருன்னு தெரியாம இருக்கும்போது இதை பேசினாருன்னு சொல்லிட்டு ஊகமா செய்தி வெளியிடுறது, இதெல்லாம் வந்து ஒரு வகையான கேரக்டர் அசாசினேஷன். அது வந்து ரொம்ப தவறு.
இல்ல, அது போக உயர் அதிகாரிகள் எப்படி சபார்டினேட்ஸ் பேசுவாங்கிறத பற்றியும் எந்த புரிதலும் இல்லை சார்.
மாவட்ட நீதி எந்த புரிதலும் இல்லை.
இல்ல, அதாவது அவங்க வந்து அவனை அடிச்சாவது உண்மையை வாங்கிரு அப்படின்னு ஒருவரும் வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க.
அதனால இப்ப ஒரு ஆயத்தம் சொல்ல மாட்டாங்க.
என்ன செய்ய மேட்டர் முடியணும், என்ன செய்யணுமோ செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்ன செய்யணுமோங்கிறதுக்குள்ள எல்லாமே அடங்கி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிறது இருந்தாலும் எடுக்கலாம்.
இப்போ
அவங்க லீகலா தான் சொன்னாரு, லீகலா என்ன செய்யணுமோ செய்யுங்கன்னு தான் சொன்னாருன்னு இன்டர்பிரட் பண்ணனாலும் இன்டர்பிரட் பண்ணலாம்.
இப்ப என்னுடைய பழைய பிஎஸ் ஒருத்தர் எனக்கு இதில் என்விரான்மெண்ட் ஃபாரஸ்ட்ல என்னுடைய பிஏவாக இருந்தார்.
திரை
நான் ரிட்டையர் ஆகி 12 வருஷம் ஆச்சு. அவரும் இதை வந்து பதவி விட்டு போயிட்டாரு. அவருக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த டிராவல் கம்பெனி ஒருத்தவங்க வந்து மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சொன்னார். நான் சென்னைக்கு வரும்போது நான் ஏடிஜிபிட்ட வந்து சொல்கிறேன். ஏடிஜிபிட்ட போய் சொல்லி நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், உங்களுக்கு வந்து கோடிக்கணக்கான மோசடியை பற்றியெல்லாம் வரும், நான் ஒரு 12,000 ரூபா மோசடியை பற்றி உங்ககிட்ட சொல்கிறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு. அவர் ரொம்ப அழகாக சொன்னார், அந்த கோடிக்கணக்கு மோசடி நடக்கும்போது சார், அந்த மோசடியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அது பெரிய பணமாக தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த 12,000ங்கிறது ஒரு பிஏ இருந்து ரிட்டையர் ஆனவருக்கு பெரிய பணம் தான். அதனால நீங்கள் வந்து எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட இது மாவட்ட அளவில் உயரதிகாரிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணார். அவர் கிடைக்கலன்னு அதுக்கு அடுத்த நிலையில் பேசினார். பேசி அது என்னன்னு சொல்லி பாருங்க, அந்த பேப்பர்ஸ் எல்லாம் இவங்க அனுப்பியிருக்காங்க, அதை நான் உங்களுக்கு அனுப்புறேன், என்னன்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவர்கிட்ட சொன்னார், உங்களுக்கு வந்து இன்னும் வந்து எதுவும் நியாயம் கிடைக்கலன்னு சொல்லி தோணிச்சுன்னா சார்ட்டு என்னுடைய நம்பர் வாங்கிக்கோங்க, நீங்கள் நேரடியாக பேசுங்க. It was very nice of. அப்போ நீங்கள் நேரடியாக பேசுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சார். அது மாதிரி போலீஸையும் சரி நிர்வாகத்திலும் சரி பல்வேறு காரணங்களுக்காக பல்வேறு மக்கள் வந்து பிரச்சனையை கொண்டு வருவாங்க. இவங்க யாரோ ஒருத்தர் பேசின அடிப்படையில் உடனடியாக வந்து இதைத்தான் பேசினாரு அப்படின்னு சொல்லி பேசுறது வந்து சரியா இருக்காது. ஒரு மாவட்ட நீதிபதி, ஆமா,
அது கண்ணு மூக்கு காது எல்லாம் வச்சு என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம் சார், எல்லாம் வேண்டுமானாலும் சொல்லலாம்.
எல்லாமே வச்சு இப்போ மாவட்ட நீதிபதி அளவில் விசாரிக்க சொல்லி உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அவர் போக போறாரு, விசாரிக்க போறாரு, விசாரிச்சு நீதிமன்றத்துக்கு வந்து அறிக்கை கொடுக்க போறாரு. அது வரைக்கும் வந்து பொறுத்திருக்கிறது நல்லது. சென்சேஷனல், அதாவது இந்த டிஆர்பி வேணுங்கிறதுக்காக ஏதாவது செய்யக்கூடாதுன்னு இவங்களும் சொல்லுவாங்க, சரி டிவி சேனல் சொல்லுவாங்க.
டிவிய
அது மாதிரி நம்ம இது வந்து வியூவர்ஷிப் ஜாஸ்தியாக இருக்கணுங்கிறதுக்காக யூடியூப்ல பேசுறதோ அல்லது இது வந்து பத்திரிகை அதிகமாக விற்கணுங்கிறதுக்காக வேண்டி பிரிண்ட் மீடியாவில் வந்து எழுதுறதோ இந்த மாதிரிப்பட்ட போக்குகள் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே இதை பற்றி நம்ம பேசுறதுக்கு இனிமே ஒன்றும் இல்லை. The law will take its course. ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ எச்சரிக்கையாக இருக்காங்க. அந்த அம்மாவை பற்றி விசாரிக்கத்தான் போகிறாங்க. இந்த 6 காவலர்களை வந்து 5 6 காவலர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கொலை குற்றம் சாட்டியிருக்காங்க போதே சட்டத்தை மீறிய செயல் செய்திருக்கிறார்கள்னு அரசே வந்து உணர்ந்திருக்கு அப்படிங்கிற அளவுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அடுத்து இது எந்த லெவல் வரைக்கும் போகும் அப்படிங்கிறத பற்றி விசாரணைக்கு அப்புறம் வந்து போதுமான நடவடிக்கைகள் வந்து எடுக்கணும். சிபிஐ விசாரணைக்கு முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு. சிபிஐ வந்து விசாரிக்கட்டும், என்ன நடந்தது, யார் மூலம் என்ன நடந்ததுங்கிற உண்மைகள் வெளி வரணும். அதுக்கு முன்னாடி நம்மளா வந்து யூகிச்சு நம்மளே வந்து I am the police, I am the prosecution, I am the ஜட்ஜின்னு சொல்லி ஸ்டாண்ட் எடுக்க வேண்டியதில்லை. அவ்வளவுதான்.
பல இடங்கள்ல அதுதான் தங்களுடைய ரோல் என்னங்கிறத மறந்து போய் அந்த ரோலை தான் நிறைய பேர் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சார் நீங்க அந்த பரபரப்புக்குள்ளெல்லாம் போக வேண்டாம், இதோட இந்த விஷயத்தை முடிச்சுக்குவான்னு சொல்லிட்டீங்க. ரைட் சார், நான் ஏற்றுக்கிறேன் சார். அதை அடுத்த செய்திக்கு போயிடுறேன். அது பரபரப்புக்காக இல்லை, அதுவும் வந்து பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸுக்காக தான் அதை பத்தி பேசுறோம். நடிகர் பின்னால ஓடுறீங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது. விஜய் வந்து தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை, தேர்தல் நிலைப்பாட்டை நேற்று ரொம்ப தெளிவாக ஒரு தீர்மானம் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சி திமுக இரண்டு கட்சிகளோடும் கூட்டணி இல்லை, நேரடியாகவோ மறைமுகமாகவோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்கிறீங்க சார்? அப்போ சீமானும் அதே மாதிரி இருந்து இவரும் அதே மாதிரி இருந்தாருன்னா கிட்டத்தட்ட 4 முனை போட்டி அப்படின்னு ஆகுது. எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, இவர் அநேகமா ADMK கூட கூட்டு வச்சிருப்பாங்க. இவர் வந்தாருன்னா
எப்படி சார் ஒருத்தர் வாயை திறந்து தீர்மானம் போடுறாரு, ஆனா அதை நம்ப மாட்டேங்கிற மனநிலை நமக்கு எப்படி சார் வருது?
இல்ல, அவர் ADMK பத்தி ஒன்றும் சொல்லலைங்க, DMK பத்தியும் BJP பத்தியும் மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அப்ப BJP யோட
BJP யோட உறவுக்கு போறதுக்கு நாங்க என்ன திமுக அண்ணா திமுகவா தவெக அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்
BJP, ஆமா ஆமா, BJP யோட உறவை அவங்க முறிச்சுக்கிட்டாங்கன்னா, ADMK முறிச்சுக்கிட்டாங்கன்னா,
சார். இதெல்லாம் நடக்கிற கதையா?
அதாவது இதுவும் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அரசியலில் எது வேண்டுமானாலும் என்ன நேரத்தில் வேண்டுமானாலும் நடக்கலாம்ங்கிறது அரசியல்.
அப்ப சார், அப்ப எது வேண்டுமானாலும் என்ன எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம்னா நான் சொல்றது சரியா பாருங்க. நம்ம சேர்ந்து நின்னாலும் திமுக வீழ்த்த முடியாது, அதனால நீங்க போய் தவேகாவோட கூட்டணி வச்சுக்கோங்க, திமுகல இருந்து யாரையாவது வந்தா கூட்டுக்குங்க அப்படின்னு அமித்ஷாவே அவங்களை கழட்டி விட்டாருன்னா அப்படின்னு அப்படியும் கேட்கலாமா?
ஆமா, அப்படி நடக்கலாம். ஏன்னா BJP யை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு வந்து 2026 ஆட்சியை பிடிக்க போறாங்க. ஒரு 4-5 எம்எல்ஏ வந்து வரும். அதுக்கு மேலால மிஞ்சி மிஞ்சி போனால் 8 எம்எல்ஏ வரும். இன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன் பாருங்க, இதுக்கு மேல அவங்களுக்கு வராது. இப்போ அவங்க ஆட்சியை பிடிக்க போறது இல்லை. இந்த 8 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு திமுக மறுபடியும் வந்ததுன்னா அவங்க தோத்து போயிட்டாங்கன்னு அர்த்தம். அப்ப 8 எம்எல்ஏ கூட எங்களுக்கு வேண்டாம், திமுக தோக்கடிச்சா சரி, அதுக்காக வேண்டி இதுதான் நல்ல வழி, போயிட்டு வான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வைக்கலாம். அவங்களுடைய first and foremost aim வந்து திராவிடம்ங்கிற அந்த கான்செப்ட் வந்து ஒழிக்கப்பட வேண்டும், மக்கள் மனதிலிருந்து நீக்கப்பட வேண்டும்.
அதுக்கு வாய்ப்பு இருக்கா sir?
அதுக்கான வழிமுறை இதுதான் ஃபைனல் அப்ஜெக்டிவ். அதுக்கான வழிமுறை வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வந்து நீக்கணும்.
Tamilnadu ங்கிற சொல்லும் இருக்கக்கூடாதா சார்? தமிழக வெற்றி கழகம் இருக்கணுமா? அது
<laughs> அதாவது Tamilnadu தமிழகம் இந்த ரெண்டுக்கும் வந்து Tamilnadu அப்படிங்கிறது தான் அபிஷியல் இது அரசு.
அபிஷியல்.
அதுக்கப்புறம் தமிழகம்ங்கிற சொல் பல சமயங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இவங்க தமிழகம் சொல்லி சொல்லட்டும், நமக்கு என்ன சார்.
இவ அதிமுகவும் அவருடைய பிரச்சார பயணத்துக்கு, எடப்பாடி பழனிசாமியினுடைய பிரச்சார பயணத்திற்கு மக்களை சந்திப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற மாதிரி தான் தலைப்பு வச்சிருக்காரு. நான் எக்ஸாக்டா அதை கோட் பண்ணல, நான் படிச்ச நினைவுல தமிழகம்ங்கிறது இருக்கு, தமிழகம் தான் இருக்கு, அது உறுதி. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போமா, அல்லது மக்களை சந்திப்போம், அந்த மாதிரி ஏதோ தமிழகத்தை மீட்போம் அல்லது தமிழகத்தை காப்போம் அப்படின்னு தமிழகம்னு தான் அவரும் போட்டிருக்கிறாரு.
அது BJP யோட கூட்டணியில இருக்கிறதுனாலயா, இல்ல பழக்கம் அப்படி கடந்த காலங்கள்ல போட்ட பழக்கம்?
இல்ல, பழக்கத்தினால் எழுதியிருக்கான். எல்லாத்துக்குமே நம்ம பெரிய ஆழ்ந்து யோசிச்சு மீனிங் கண்டுபிடிக்க வேண்டியது. பழக்கத்தினால கூட இருக்கலாம். என்ன சொல்ல பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரைமிங்கா இருக்குதுன்னு சொல்லி பார்த்தா Tamilnadu வெற்றி கழகம்ங்கிறத விட தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத ரைமிங்கா கரெக்டா வருது. அதனால கூட அவங்க வச்சிருந்துருக்கலாம்.
எப்படி சார்? எனக்கு அந்த மாதிரி தெரியல. அதுல ரைமிங் எதுல இருக்கு?
தமிழக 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 2 அசை வருது, வெற்றி 2 அசை வருது, கழகம் 2 அசை வருது. ஆனா Tamil நாடுனா Tamil நாடு 3 அசை வருது.
மூணு
அதனால சொல்றேன்.
இலக்கண வகுப்பு நீங்க சேர்த்து எடுத்துட்டீங்க சார். உறுதியாக திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற நிலையில தான் இருக்கிறாரு. பாஜக கூட்டணியில இல்லைன்னா அதிமுகவோட போவதற்கு தயார் அப்படிங்கிற செய்தியும் அவருடைய இந்த தீர்மானத்துக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
அதாவது பாரதிய ஜனதா கட்சி கூட இவங்க நேரடியாக கூட்டு வச்சுக்கிட மாட்டாங்க தமிழக வெற்றி கழகம்.
நேரடியாகவோ மறைமுகமாகவோ நாங்க கூட்டணி வச்சுக்க மாட்டோம்னு அவங்க சொல்றாங்க சார்.
சரி, அவங்க அப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
சரி,
ஆனா சரி பார்ப்போம், இன்னும் நாட்கள் இருக்கு, நம்ம பார்ப்போம். நானும் இவங்களே வந்து இவங்க பாரதிய ஜனதா கட்சியால் உருவாக்கப்பட்ட ஒரு யுக்தி அப்படின்னு தான் நான் தமிழக வெற்றி கழகத்தை பார்க்கிறேன்.
அப்படித்தான் நானும் நினைக்கிறேன் சார். அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. இந்த தீர்மானத்துல இதை தவிர மீதி இதை உட்பட பல உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லா விஷயங்களும் அதைத்தான் காட்டுது. அதாவது பெரியார், அண்ணா இவர்களை இழிவுபடுத்தி Tamilnadu ல யாரும் எதுவும் செய்துவிட முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி செய்து விட முடியாதுன்னு ஏன் உடனடியாக அவர் அதை கண்டிக்கல? திமுக உடனடியாக கண்டிச்சது, இவர் ஏன் உடனடியாக கண்டிக்கல?
அதுக்கு கண்டிக்க வேண்டாம் சார். திமுகவினுடைய நிலைப்பாட்டை அப்படியே நகல் எடுத்து நாங்களும் பேசிக்கிட்டே இருப்போம். பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான வாக்குகளை திமுகவுக்கு மட்டுமே போய்விடும்படி ஆயிடக்கூடாது. அதை பிரிக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் வேணும். அதனால BJP க்கு எதிராக நாங்க பேசுவோம். BJP க்கு எதிரான வாக்குகள் திமுக அணிக்கு மட்டுமே போய்விடக்கூடாதுங்கிறதுல எச்சரிக்கையாக இருப்போம். அதுதான் அவங்களுடைய ஸ்டாண்டாக இருக்கு. இது யாருக்கு பலன் தருகிறதுன்றதுலதான் நீங்க சொன்ன கருத்தும் வருது. இது BJP க்கு, BJP கூட்டணிக்கு பலன் தருகிற ஒரு லைனாக இருக்குது. அதனால அவங்க எவ்வளவு அவங்க தான் BJP எதிர்த்து பேசிட்டாங்களேன்னு நண்பர்கள் பேசுறாங்க, தொலைக்காட்சியில வரக்கூடிய நண்பர்கள். BJP தான் அவங்க எதிர்த்து பேசிட்டாங்களேன்னு. BJP எதிர்த்து பேசணுங்கிறது தான் அவங்களுடைய அஜெண்டா. அது அதன் மூலமாக ஆன்டி BJP ஓட்ட திமுகவுக்கு மட்டும் போகும் மாதிரி இல்லாம தான் பிரித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த கேம் ஸ்பாயிலர் வேலை தான் அவருடைய வேலை அப்படிங்கிறது ஒரு புரிதல். அந்த புரிதல் தான் நானும் இருக்கிறேன். தனிப்பட்ட முறையில ஒரு குடிமகனாக அந்த புரிதல்ல தான் அரசியலை பார்க்கிறேன். அவர் நீங்க சொன்ன மாதிரி அவர் BJP யினுடைய உத்திகள்ல ஒரு உத்தியாகத்தான் தவெக இருக்குது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
அப்புறம் இன்னொரு பிரச்சனை இருக்கு. இவங்க அதிமுக கூட அப்படி கூட்டு சேர்ந்தாங்கன்னா யார் முதல்வருங்கிற கேள்வி வரும்ல.
அது இவர்தான் முதலமைச்சர்னு இப்ப சொல்றாங்க.
விஜயா இப்ப சொல்றாங்க.
அது இப்போதைக்கு இன்னும் ஒரு 6 மாதங்கள் இருக்குல்ல சார். 6 மாதம், இந்த வருடம் முடியறதுக்கு 6 மாசம் ஆகுது. பொங்கல் தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வேறு செய்திகள் வந்தால் வரணும்.
ஆமா. ஆமா.
அப்ப இந்த 6 மாசமும் முழுக்க டெஸ்டிங் த வாட்டர்ஸ், அதைத்தான் எல்லா கட்சிகளுமே அதுதான் செய்ய போகுதா?
ஆமா. ஆமா, அதான் பண்ண போறாங்க. இது இப்போ கடைசியில் என்னாச்சுன்னு, இது வந்து அமெரிக்க அதிபர் தேர்தல் மாதிரி ஆயிடுச்சு. 4 வருஷம் ஆட்சிக்குன்னு வருவார். 2 வருஷம் முடிகிறதுக்கு முன்னாடியே பிரைமரி எலெக்ஷன்ஸ் ஆரம்பிச்சிடும். 2 வருஷம் முடிஞ்சதுல இருந்து அந்த இறுதி 2 ஆண்டுகள் வரைக்கும் அடுத்த கேண்டிடேட் யாருங்கிறதுல அந்த நாட்டுடைய இதே போய்கிட்டு இருக்கும். இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கி.
இப்போ சிஎம் கேண்டிடேட்னு சொல்லி களத்துக்கு வந்திருக்கிறவங்க யாரெல்லாம் சார்? எடப்பாடி பழனிசாமி, இப்போ விஜய், சீமான் தனியாக 234 தொகுதியிலையும் தன்னை முன்னிறுத்தி நிற்கிறாருன்னா அவரும் ஒரு சிஎம் கேண்டிடேட்டு. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த மாதிரி சிஎம் கேண்டிடேட்ஸை தனி மனிதர்களாக ஒரு லீடராக பார்க்கும்போது அந்த ஒப்பீட்டுல திமுக தலைவர் தானே உயர்ந்து நிற்கிறாரு, செல்வாக்கு பெற்றவராக இருக்கிறார்.
ஆமா, இந்த 5 அதாவது இவரும் வந்து 3 வருடங்கள் ஏறக்குறைய ஆட்சி புரிஞ்சார் இல்லையா? இவர் EPS 4 வருஷம் இருந்தார்.
4 வருஷம் இருந்தார் சார், 4 வருஷம் இருந்தார்,
அவர் 4 வருடங்கள் ஆட்சி புரிந்தார். இவர் இப்ப 4 வருடங்கள் முடிச்சிருக்காரு.
முடிச்சிருக்கிறார்.
இந்த ரெண்டையுமே நம்ம ஒப்பிட்டு பார்த்தாலே, வேற எதையுமே ஒப்பிட்டு பார்க்காம இந்த ரெண்டையுமே ஒப்பிட்டு பார்த்தா, ஏன்னா இன்னைக்கு உள்ள கரண்ட் லீடர்ஸ் இவங்க 2 பேரும் தானே. இந்த ரெண்டையுமே ஒப்பிட்டு பார்த்தாலே இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, நான் முதல்வர்லேருந்து ஆரம்பிச்சு உரிமை தொகை கொடுத்து வரிசையை சொல்லிட்டே போகலாம்.
இவங்க ரெண்டு
இந்த social and socio economic development for the under privilege செக்ஷன்ஸ்னா முறைப்படி சீர்மையாக மிக திறமையாக பல திட்டங்களை வந்து இந்த அரசு கொண்டு வந்திருக்கு. அது மாதிரி வந்து அதிமுக அரசு வந்து கொண்டு வரல. இந்த ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் வந்து இவங்க வந்து முன்னணியில் நிற்கிறாங்க. முக்கியமானது என்னன்னா, ஆடம்பரம் இல்லாமல் நாங்கள் அதை பண்ண போகிறோமாக்கும் இதை பண்ண போகிறோமாக்கும்னா பேசாமல், இப்போ இவங்களுக்கு வந்து காலை சிற்றுண்டி வந்து கொடுத்தாங்களே, அதை பற்றி என்ன பெரிய ஆடம்பரமாக அனௌன்ஸ் பண்ணாங்க. திடீர்னு ஒரு நாள் அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணார், இந்த குழந்தைகளுக்கு வந்து காலையில் சிற்றுண்டி கொடுக்கப்படும் அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணார். அது தவிர பேனர் வச்சாங்களா அதுக்கு? அப்படி இல்லை. அந்த மாதிரிலாம் வச்சு பார்க்கும்போது நிச்சயமா ஸ்டாலினுக்கு வந்து நான் நினைக்கிறேன் தமிழகத்தின் மிகச்சிறந்த முதலமைச்சர்கள் ஒருவர் என்ற பெயரை உழைப்பின் அடிப்படையில் பெற வேண்டும் என்று நிஜமாவே நினைக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அவருடைய நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மற்றவங்க 2 பேரும் வந்து அன்டெஸ்டட். இவர் சீமானும் இவரும் விஜய் வந்து அன்டெஸ்டட்.
விஜய்.
இது வரைக்கும் அவங்க வந்து ஒரு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டாக கூட இருந்தது கிடையாது. அப்போ அவங்களுடைய ஆளுமை என்ன அப்படின்னு தெரியாது. இப்போ ஸ்டாலின் வந்து முதல்வராக இல்லாத போதே அவருடைய ஆளுமையை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா மேயராக இருந்தார், அமைச்சராக இருந்தார், துணை முதலமைச்சராக இருந்தாருன்னு தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வந்து 2 பேரும் ஒப்பிட்டு பார்க்க முடியும் அப்படின்னா EPS-ஐயும் ஸ்டாலின் அவர்களையும் தான் ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது Stalin stands several feet tall, அதில் சந்தேகமே கிடையாது.
ஆட்சி ஆளுமை எல்லாத்தையும் தாண்டி ஒரு பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டியாக பார்க்கிறதாக இருந்தா கூட நெருக்கடி நிலை காலத்துல சிறைக்கு போய் சித்திரவதைகளை அனுபவித்தவர் அப்படிங்கிற இடத்திலேயே அவருடைய கிராஃப் வந்து ஏறி போகுது.
ஆமாம்,
வேற எந்த தகுதியும் இல்லைன்னு வச்சுக்கிட்டாலும் கூட அந்த ஒரு தகுதியிலேயே அந்த கிராஃப் ஏறி போகுது. மற்ற எல்லாரும்
ஆமாம்.
வேறு வேறு விதமாக வளர்ந்தவர்கள் அப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு தலைவராக ஒருவரை பார்க்கும் போது சார், அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி ஆட்சியில இருக்கக்கூடிய ஆட்சியை அடிப்படையாக வச்சு எடை போட்டாலும் ஸ்டாலின் தான் மேல வராரு. தனி மனிதராக பார்த்தாலும் ஸ்டாலின் தான் மேல வராரு. அரசியல்ல தனி மனிதர்களாக நல்லவராக இருந்தாலும் பரவாயில்ல, வலிமையானவராக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய சிறந்த நிர்வாகியா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா தேர்தல்ல வந்து அதெல்லாம் இருக்கிறவர் வெற்றி பெறணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது, நல்ல ஆட்சி கொடுத்தவர்களையும் மக்கள் தோற்கடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சிலர் வந்து ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. அவங்க நாங்க பிரச்சாரம் பண்ணல, நாங்க தனி மனிதர்கள், பத்திரிகையாளர்கள் அல்லது அரசியல் விமர்சகர்கள்னு சொல்லலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தையும் முன்னெடுக்கிறாங்க. அது அப்படி பட்டும் படாமலும் ஸ்டாலினை தட்டி விட்டுட்டு போறது வந்து ஒரு விதமான பிரச்சாரமாக சிலர் பண்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்கவங்களுடைய கருத்துக்கு தகுந்தபடி, அவங்கவங்களுடைய ஸ்டாண்டுக்கு தகுந்தபடி ஒருத்தர் எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் அவருடைய அடிப்படை கொள்கை வந்து இவர்களுடைய நலனுக்கு விரோதமாக இருந்தால் அவங்க வந்து அவருக்கு எதிரான ஸ்டாண்டு தான் எடுப்பாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
இல்ல,
அதுக்கப்புறங்க ஸ்டாலினுடைய ஆட்சி
அவங்க எடுக்கிற ஸ்டாண்ட பத்தி நான் கேட்கல சார். அவங்க சொல்றாங்கல்ல அந்த கருத்து, அதாவது நல்லவர்களாக இருந்தாலும் தோப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அவங்களுக்கு தகுதி, அவங்களுக்கு வசதியான வழியில தாங்க பேசுவாங்க.
வாய்ப்பு இருக்கு.
இப்ப நல்லவங்களா இருந்தாலும் தோப்பாங்கன்னு சொல்லி சொன்னா அவங்க கலைஞரை சொல்றாங்கன்னு தான் நான் நினைக்கணும்.
<laughs>
அந்த 5 ஆட்சிகள் வந்து அவ்வளவு நல்லாட்சியை கொடுத்தாரு, அதுக்கப்புறம் தோத்தாரு, கலைஞரை புகழ்றாங்கன்னு தான் நான் எடுத்துக்கணும்.
ஆமா.
வேற நல்லவங்க தோத்தாங்கன்னு யாரு இருக்காங்க?
அந்த அந்த இடம் அந்த இடம் தான் சார் முக்கியமானதாக. பொலிட்டிக்கல் அலையன்ஸ் வந்து it plays a major ரோல்ங்கிறதுல இருந்து அப்படி சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆமா,
அந்த வகையில பார்த்தாலும் அலையன்ஸ்னு சொல்றதுக்கான அலையன்ஸாக இதுதானே இருக்கு.
ஆமா, ஆமா, திமுக கூட்டணி மாதிரி இது ஒரு கூட்டு அணி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு வந்து அதிமுக BJP வந்து கூட்டு பிணி. அவங்க 2 பேருக்குமே பிணி தான் அது. அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. என்னைக்கு அது அமால்கமேட் ஆகும்னு சொல்லி நமக்கு தெரியாது. அப்புறம் இன்னொன்னு, ஸ்டாலின் ஆட்சியில வந்து குறை இல்லையான்னு கேட்டால் நிச்சயமா குறை இருக்கு. எந்த ஆட்சி குறை இல்லாம இருக்கு? நேரு வந்து அவர் எவ்வளவு தூரத்துக்கு மகாத்மா காந்தி மேல வந்து மரியாதை வச்சிருந்தாரு.
ஏன்னா மகாத்மா காந்தியை பத்தி அவர் நான் வயலன்ஸை ஒரு பெரிய தத்துவம்னு நினைக்கிறார் நேரு வந்து.
நினைக்கல.
It's a strategic weapon அப்படின்னு சொல்லி நினைச்சார். இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி எப்படி அண்ணா வந்து எதனால பெரியாரை வந்து அவ்வளவு தூரத்துக்கு படிக்காத பெரியார்கிட்ட WMன்னு சொல்லுவாங்க அண்ணாவை, கையை கட்டி எதுக்காக வேண்டி நின்னாரு? அவற்றை இருந்த துணிச்சல், அவற்றை வந்து ஒரு விஷயத்தை கொண்டு போகக்கூடிய திறமை. அதே மாதிரி தான் காந்தியை வந்து நேரு பார்த்தாரு. அந்த காந்தியுடைய படுகொலையிலேயே வந்து உண்மையா பல உண்மைகள் வெளிப்படலை. அப்ப அவர் வந்து திறமையற்றவன் சொல்லி சொல்லவா? அவர் என்ன நினைச்சார்னா, எந்த விஷயம் நாட்டுக்கு ரொம்ப தேவையோ அதுல என்னுடைய முழு கவனத்தையும் நான் செலுத்தணும். To build it as a rationalist state, to build it as an industrial empire, to improve its agriculture, இது எல்லாம் வந்து கல்ச்சர் எல்லாத்தையும் பார்த்தார். அப்ப இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர் கீழே உள்ளவங்க எல்லாருமே அவர் மாதிரி அப்படி இருந்தாங்களா? இல்ல. பஞ்சாப்ல கேரான் இருந்தாரு, ரொம்ப திறமையானவர், ரொம்ப ஊழல் மிக்கவர். அப்படிப்பட்ட ஆளுங்களையும் வச்சுக்கிட்டு தான் அவர் வந்து இது ஆட்சி நடத்த வேண்டியிருந்தது. ஆனா எங்க வந்து நல்ல முதலமைச்சர்கள் இருக்காங்கன்னு பார்த்தாரோ அவங்களுக்கு முழு ஆதரவும் கொடுத்தாரு. ஏன் கோசல் ராமும் இன்னொருத்தர் யார், ரெண்டு பேர் போய் இவர்கிட்ட போய் நேருட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க காமராஜை பத்தி. நேரு வந்து சிரிச்சுக்கிட்டே முஷியை தூக்கி காமிச்சார், சிரிச்சுக்கிட்டே, இதெல்லாம் வச்சுக்காதீங்க, அவர் ஏதோ ஜனங்களுக்கு நன்மை செய்யணும்னு சொல்லி பார்க்குறாரு, அதை எதுக்கு இடைஞ்சல் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ அவருடைய ஆட்சியிலையும் குறைகள் இருந்தது. ஆனா அந்த குறைகளை மீறி நிறைகள் நிறைய இருந்தன, அது உண்மை. அதே மாதிரி இங்கேயும் ஸ்பொராடிக் இன்சிடென்ட் இங்கிட்டும் அங்கிட்டும், அதுக்கப்புறம் India பூராமலே இருக்கிற லஞ்ச லாவண்யத்திற்கு தமிழகம் விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிற நிலைமை இருக்கு, இதெல்லாம் இருக்கு. ஆனா அந்த லஞ்சத்தை எப்படி கட்டுப்படுத்துறது? இவங்களுக்கு கூட உரிமை தொகை வந்து எலக்ட்ரானிக்கலி டிரான்ஸ்ஃபர் பண்ணிருங்க, இவங்களுக்கு கொடுக்குற எல்லா பெரும்பான்மை மக்களுக்குன்னு செய்கிற நன்மைகள் எல்லாமே அவர்களுக்கு நேரடியாக போய் சேரட்டும், ஒரு பைசா கூட அதுல வந்து லீக்கேஜ் இருக்கக்கூடாது அப்படின்னு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நான் நினைக்கிறேன் இவருடைய ஆட்சி வந்து நிச்சயமாக இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவின் பொறுப்புள்ள அரசியல் தலைவர்களில் ஒருவராக மதிக்கப்படுகிறார். அது வந்து BJP யும் அந்த மதிப்பு இருக்கு, அந்த அந்த ரெக்கக்னிஷன் இருக்கு.
ரெக்கக்னிஷன்.
மதிக்கிறாங்களா வெளியில் சொல்றாங்களாங்கிறது வேற, அந்த ரெக்கக்னிஷன் இருக்கு. எதிர்கட்சிகள் மத்தியில் அந்த ரெக்கக்னிஷன் இருக்கு. மம்தா பானர்ஜி வந்து இன்னொருத்தர்கிட்ட முகம் கொடுத்து பேசாம இருந்தாங்கன்னா இவர் போய் நின்று தீதி வாங்கலேயும் பேசலாமேன்னு சொன்னா அவங்க பேசுறாங்க. அந்த அளவுக்கு எல்லாரோடையும் நட்பு வளர்த்திருக்கிறாங்க. ரொம்ப சிறந்த பண்புகள், சந்தேகமே கிடையாது.
ராகுலும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் பார்த்தா பேசிக்க மாட்டாங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் தனியாக இவர்கிட்ட பேசுவாரு, ராகுல் காந்தியும் தனியாக இவர்கிட்ட பேசுவாரு, அகிலேஷ் யாதவ் பேசுறாரு.
ஆமா
இன்னும் அம்மையார் மாயாவதி அம்மையார் தான் அது வெளியில வரல, தன்னுடைய கூட்டை விட்டு வெளியில வரல. அவங்க வந்து சேர்ந்திருந்தாங்கன்னா அப்போ அவங்களோடையும் பேச முடியும். எல்லா மாநிலத்திலையும் BJP எதிர்க்கக்கூடிய அணியில இருக்கக்கூடியவர்கள் மதிக்கக்கூடிய ஒரு தலைவராக முதலமைச்சர் ஸ்டாலின் வளர்ந்திருக்கிறாருங்கிறதும் இதுல ஒரு முக்கியமான ஃபேக்டர் தான்.
ஆமா, ஒரு டென்யூர்லங்க, இந்த ஒரு டென்யூர் தான் அவர் சிஎம் இருக்கார்.
ஒரு டென்யூர்ல கரெக்ட்.
இந்த ஒரு டென்யூர்ல இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை வந்து காமிச்சிருக்கு.
பார்ட்டிலையும் ஆட்சியில ஒரு டென்யூர், பார்ட்டிலையும் ஒரு டென்யூர் தான். அது வரைக்கும் நேரடியான பொறுப்பு எதுவும் கிடையாது இல்ல.
இந்திய அரசியல் சூழல் வந்து சூழல்ல இவர் ஆற்றுகின்ற பணி வந்து இவருக்கு முக்கியமான ரோலை கொடுத்திருக்குது, முக்கியமான ஒரு மரியாதையை கொடுத்திருக்குது.
ஆமாம்
அது இல்லாம ஊசலாடிக்கொண்டே அந்த பக்கமும் இந்த பக்கமுமாக ஓடிக்கொண்டே இருந்தவங்க அந்த மரியாதையெல்லாம் தங்களுக்கும் வேண்டும் என்று நினைக்கிறாங்க.
ஆமாம். காமராஜுக்கு பதவியில் இல்லாத போதும் ஒரு பெரிய மரியாதை இருந்தது காமராஜ்.
மரியாதை
இப்ப இங்க பல பேர் தெரியாது. கலைஞரை பற்றி எம்ஜிஆர் வந்து தன்னுடைய ஊடகம் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருந்ததுனால ஒரு பெரிய வில்லனாவே கருணாநிதியை பாமர் மக்கள் மத்தியில் வந்து அவர் காமிச்சுக்கிட்டு இருந்தார் கலைஞர் வந்து. அதனால தமிழகத்தில் உள்ள பாமர் மக்களில் பல பேருக்கு வந்து கலைஞருடைய ஆல் India ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறது தெரியாது. கலைஞருக்கு அந்த ஆல் India ஸ்டாண்டு வந்ததுக்கு முக்கியமான காரணங்கள் ஒன்று என்னன்னா, எமர்ஜென்சியை எதிர்த்து அசம்பிளியில தீர்மானம் போட்ட ஒரே மாநிலம் Tamilnadu தான்.
Tamilnadu தான்.
அடுத்து எமர்ஜென்சி சமயத்துல அடக்குமுறைக்கு வந்து ஆட்பட்டு விடக்கூடாதுன்னு சொல்லி வந்தவங்க அத்தனை பேருக்கும் அடைக்கலம் கொடுத்து, எதிர்கட்சி தலைவர்கள் ஜார்ஜ் பெர்னாண்டஸ்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுத்து அரவணைச்சு வச்சிருந்தது வந்து அது ரொம்ப தைரியமான ஒரு செயல்.
சரி.
அவருக்கு நிச்சயமா தெரியும் நம்மளை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா அப்படின்னு அவருக்கு தெரியும். ஆனா அதை பத்தி அவர் கவலைப்படல. அதாவது டிஸ்மிஸ் ஆகிறோங்கிறத பத்தி கவலைப்படாம இருந்தவங்கன்னு, பதவி பறிக்கப்படலாம்ங்கிறத பத்தி கவலைப்படாம இருந்தவங்கன்னு சொல்லி நான் ரெண்டு பேர்த்த சொல்ல முடியும். எமர்ஜென்சியில் இவர் நடந்துகிட்ட விதம் ஒன்று. அடுத்து வந்து இந்த 27% ரிசர்வேஷன் கொண்டு வந்தபோது விபி சிங் வந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் அவர் ரொம்ப அழகான ஒரு உரையாற்றினார்.
விபி சிங்
அவர் சொன்னார், நான் அதை தமிழில் சொன்னேன், அந்த இப்போ அந்த இது வந்து இதுலேயே பொது வெளியிலே இல்லை அவருடைய உரை, அங்கே போய் ஆர்கைவ்ஸில் பார்த்தா தான் உண்டு ஹார்வர்டில்.
இல்ல.
அந்த மாதிரி திறமையாக அந்த உரையை வந்து மறைச்சு வச்சிருக்காங்க. அவர் வந்து சொன்னார், ஒரு நடுவர் என்ற முறையில் பல நூற்றாண்டுகளாக விளையாட திறன் பெற்றவர்கள், விளையாட வேண்டியவர்கள் பார்வையாளர்களாக இருந்த நிலைமையை கண்டு அதை மாற்றி அவர்களை விளையாடுவதற்கு கூட்டி வந்தேன். அதன் காரணமாக நடுவர் என்ற முறையில் இருந்த என்னுடைய கால்கள் முறிக்கப்பட்டன. He lost his power. அடுத்து அவர் சொன்ன வார்த்தை ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தான், ஸோ what, அவ்வளவு என்ன அந்த ஸ்பீச்சில். அதனால் என்ன,
அதனால என்ன, அதனால என்ன? ரொம்ப சிறப்பானது ஒரு
ரொம்ப சிறப்பான இதுங்க, சந்தேகமே இல்லை.
அணுகுமுறை சார் அது. ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.